உங்களுக்கு அரசியலை பற்றி ஏதாவது தெரியுதா? இல்லை இது என்னென்ன அடிப்படை அறிவாவது இருக்கா? ஒன்றுமே தெரியாமல் இங்கே வந்து உட்கார்ந்து பவர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு திமுகவை பார்த்து இரநூறுல டெபாசிட்டே இருக்காதுன்னு போகிற போக்கில் பேசிட்டு போனால் அவர் சரியாக படிக்காதனால தான் இங்கே அரசியலில் ஃபெயில் ஆகிட்டார். அதனால் இப்போ லண்டன் போய் படிச்சிருக்காரு. ஆனால் லண்டனில் படித்தவனுக்கு இங்கே தேர்தலில் வேலை இல்லை. லண்டன்லேயே நிற்கலாம், இல்லை அமெரிக்கா பக்கம் போய் சீட்டு வாங்கி நிற்கலாம். ஏன் கோயம்புத்தூரில் குட்டிக்காரன் அடிச்சிங்களே, எங்கே ஜெயிக்க முடிஞ்சது? அனுப்பிவிட்டானுள்ள ஊருக்கு. இதுதான் நிலைமை. அவங்கள தனியாக நின்று முதல்ல எத்தனை பூஜ்ஜியம் வாங்குறாங்கன்னு பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு பிடிச்சது பூஜ்ஜியம் தான். அதனால் அந்த அம்மா பூஜ்ஜியத்தை ரெண்டு எடுக்க எடுங்குது. டோட்டலாக பார்லிமெண்ட்டில் நின்றுது, என்ன ரிசல்ட் வந்தது? பூஜ்ஜியம். செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டத்தில் போய் இந்த ஆட்டு நீங்கள் இருபது தொகுதி கேட்கணும் தலைவர்னு சொல்லணும். அவர் தான் அதை பற்றி பதில் பதில் சொல்லணும். இதெல்லாம் இவங்களே வந்து சொல்லி சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் என்ன இது, அவர் தனிப்பட்ட முறையில் கருத்து, இவர் தனிப்பட்ட முறையில் கருத்து. எனக்கு கூட தாங்க ஆசை, செத்து போன சிலுக்கு சுமிதா இன்னொரு தாட்டி கல்யாணம் பண்ணணுன்னு. நடக்கிற கதையா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் திமுக சட்டத்துறை இணைச் செயலாளர் திரு சூரிய வெற்றிகொண்டான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நேற்று செயற்குழுவில் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் திமுக ஏழாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும்னு ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இருநூறு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறணும், திமுக தொண்டர்கள் கடுமையாக உழைக்கணும்னு பல்வேறு விஷயங்களை பேசினார். இன்னொரு புறத்தில் எதிர்த்தரப்பில் பழனிசாமி அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். இது ஒரு திறனற்ற அரசு அப்படிங்கிறாரு. annamalai சொல்கிறாரு, இருநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட் இழக்கும், ஏன்னா மக்களுடைய மனநிலை அப்படி தான் இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாரு. ஏழாவது முறையாக ஆட்சியை பிடிக்குமா, இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுமா, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வெற்றி பெறணுங்கிறது எங்கள் முதல்வரோட ஆசை. அதில் ஒன்றும் டவுட்லாம் இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு நாங்கள் எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றியிருக்கோம். அதை கொண்டு போய் திண்ணை பிரச்சாரமாக கொண்டு போய் மக்களோட மனதிலையும் வீட்லேயும் கொண்டு போய் சேருங்கிறது தான் செயற்குழுவோட முழுமையான கண்டென்ட்டாக இருந்தது. இதில் அந்த செயற்குழுவில் நாங்கள் தீர்மானங்களை பல தீர்மானங்கள் போட்டிருக்கோம். அந்த தீர்மானங்களில் கண்டன தீர்மானங்களை விட்டுருங்க. நான் முறையை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அதிமுகவுக்கே கண்டன தீர்மானம் தான் போடணும். ஆனால் அவர் அதை விட்டுட்டு இறந்தவங்களுக்கு தான் போட்டோம். அது பாலிசி தான் அது. ஆனால் அதிமுகவை நாங்கள் வந்து நீ ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழனுக்கும் இழைக்கப்படுற அநீதியை எதிர்த்து, அதுவும் ஒன்றிய அரசு பாசிச பாஜகவால் ஏற்படுற அநீதியை எதிர்த்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கிறதுக்கு உனக்கு துணிச்சல் இல்லைன்னா எதுக்கு நீ கட்சி நடத்துகிற? நீ வந்து நான் பழனிசாமியா அல்லது துரோகசாமியா? இதுதான் முதல்வர் பேசினார். மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வராங்க. அவர் பேசினதுலேயே அனைத்து அர்த்தமும் உள்ளே வந்துடுது. நீ பழனிசாமியா இல்லை துரோகசாமியா அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய துரோகின்னு அர்த்தம்.
இதை எல்லாரும் கேட்குறாங்க, என்ன பெரிய துரோகின்னு. தமிழ்நாட்டுக்கு இழைக்கிற அத்தனை துரோகத்துக்கு நீ துணை போகிறதுனால தான் நீ உன்னை துரோகின்னு சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் அதை பற்றி சொல்ல போகிறதில்ல. ஏன்னா நாங்கள் உன் உங்களோட செயல்பாட்டை எந்த விதத்துலையும் நீங்கள் எங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக எடப்பாடி இருந்ததில்லை. ஏதாவது ஒரு ரெண்டு திட்டத்தில் வந்து ஒரு இந்தாங்க இது நல்ல ஸ்கீமு, இதை நான் பாராட்டுறேன், இல்லை இந்த ஸ்கீமே தப்புங்க, இது எங்களுக்கு பிடிக்கல, இதை ஏற்று நான் போராடுறேன் அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் என்னைக்காவது பேசி பார்த்துருக்கோமா? செயல்பட்டு பார்த்துருக்கோமா? நாங்களே ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான்னு தெரியாமல் தான் இந்தியாவிலே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் நிலைமையே அப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஆளுங்கட்சியா எதிர்கட்சியான்னு எங்களை கேட்டால் ஆளுங்கட்சின்னு சொல்லுவோம். உள்ளார்ந்து பார்த்தா நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறோம், பிஜேபிக்காரன் ஆளுநரை போட்டு ஆரிய மாடல் ஆட்சி நடத்துகிறான். ஒரு மசோதாவுக்கு கூட அவங்க அனுமதி கொடுக்கறதில்ல. நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அங்கேருந்து பர்மிஷன் வாங்கி அப்புறம் அனுமதி வாங்குகிறோம். இதுதான் இந்த தமிழ்நாட்டோட மாநில உரிமையோட நிலைமையை. இதில் எதுவுமே எடப்பாடிக்கு தெரியலை.
ஆனால் மக்களுடைய மனநிலை இப்போ மாறி இருக்கு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏதோ ஒரு பழைய மனநிலையிலேருந்து பேசுகிறாரு. இப்போ அப்படி இல்லை, இருநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட் இழக்கக்கூடிய நிலையில தான் மக்களுடைய மனநிலை இருக்குன்னு annamalai சொல்கிறாரு.
annamalaiகிட்ட நான் கேட்குறேன், annamalai இது வரைக்கும் நீங்கள் உள்ளே வந்து அரசியலுக்கு வந்து ஊழலை ஒழிப்போம், என்ன ஊழலை ஒழிப்போம், ஊழலுக்கு துணை போகிற எந்த கட்சி கூடயும் நாங்கள் பயணிக்க மாட்டோம் அப்படின்னு இவ்வளோ வசனம்லாம் பேசிட்டு உன்னை உங்களை யார் வந்து திருடனை பிடிக்கிற பதவி ஐபிஎஸ்ஸை கையில் கொடுத்தா அதை ரிசைன் பண்ணிவிட்டு இங்கே இருக்க மொத்த திருடனையும் பிடிச்சிட்டு வந்து தலைமை தாங்குற இடத்துல நீ வந்தீங்கன்னா நீங்கள் முதல்ல ஒரு யோக்கியமான ஆளா? நான் முதல் கொஸ்டின், உங்களுக்கு அரசியலை பற்றி ஏதாவது தெரியுதா? அடிச்சோடு தெரியுமா? இல்லை இது என்னென்ன அடிப்படை அறிவாவது இருக்கா? ஒன்றுமே தெரியாமல் இங்கே வந்து உட்கார்ந்து இறம இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு திமுகவை பார்த்து இரநூறுல டெபாசிட்டே இருக்காதுன்னு போகிற போக்கில் பேசிட்டு போனால் நான் என்னத்தை அவருக்கு பதில் சொல்கிறது சொல்லு? அதையும் கடந்து நான் கேட்குறேன். நாடே வந்து அவர் பேசுகிறார் சட்டம் ஒழுங்கை பற்றி. அவர் சொல்கிறார் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதை நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போவோங்கிறாரு. அப்படியே சேர்த்து இதையும் கொண்டு போ. இந்த நாட்டில் அபீனு, ப்ரௌன் சுகரு, எல்லா போதைப் பொருளும் கடத்துறவன் அத்தனை பேரும் பிஜேபிக்காரன். தடுக்கிறதுக்கு நிற்கிற அத்தனை இராணுவம் முப்படையும் பிஜேபிக்கு சொந்தமானது, இந்திய அரசுக்கு சொந்தமானது. முழு அதிகாரத்தை நீ கையில் வச்சுக்கிட்டு எந்த நாட்டிலேருந்து இங்கே அபினும் ப்ரௌன் சுகரும் ஹெராயினும் வரும்? இதெல்லாம் உள்ளே கொண்டு வந்து இம்போர்ட் பண்ணுற ஆள் யார்? இப்போ இங்கே நாங்கள் எவ்வளோ வேலை பார்க்க முடியும்? உனக்கு பிடிக்காத மாநிலங்கிறதுனால நீ எவ்வளோ எங்களை சித்திரவதை பண்ணுறங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட படம் போட்டு காட்டுறோம். ஏன் கோயம்புத்தூரில் குட்டிக்காரன் அடிச்சிங்களே, எங்கே ஜெயிக்க முடிஞ்சது? அனுப்பிவிட்டானுள்ள ஊருக்கு. இதுதான் நிலைமை.
இப்போ வளர்ந்துருக்குறாங்க பாஜக.
அவர் இப்போ
annamalai லண்டனில் போய் படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஓரளவு நம்பிக்கை.
இல்லைங்க, அவர் அவர் சரியாக படிக்காதனால தான் இங்கே அரசியலில் ஃபெயில் ஆகிட்டார். அதனால் இப்போ லண்டன் போய் படிச்சிருக்காரு. ஆனால் லண்டனில் படித்தவனுக்கு இங்கே தேர்தலில் வேலை இல்லை. லண்டன்லேயே நிற்கலாம், இல்லை அமெரிக்கா பக்கம் போய் சீட்டு வாங்கி நிற்கலாம். இங்கே அதுக்கெல்லாம் வேலை இல்லை. நான் இங்கே வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று தான், நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அமைதியையும் மத சார்பின்மையும், அதே மத சார்பற்ற ஒரு நாட்டையும், அதே மாதிரி எம்மதமும் சம்மதங்கிற கொள்கையும் சமூக நீதியையும் முழுக்க படிச்சுட்டு அரசியல் பண்ணுறவங்க மட்டும்தான் இங்கே நிலைச்சி அரசியல்வாதியாக இருந்திருக்கான். இவங்கள மாதிரி எந்த லண்டனில் போய் படிச்சுட்டு அமெரிக்கா படித்தவங்களாம் இங்கே ஒன்றும் கிடையாது, டெபாசிட் இல்லாமல் படுத்திருக்கானுங்க.
இல்லை, வானதி சீனிவாசனும் அவங்களும் ரொம்ப தொகுதி எம்எல்ஏ கூட இருக்கிறாங்க கோயம்புத்தூர். அவங்களும் இதே கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. இரநூறு தொகுதின்னு முதல்வர் சொல்கிறாரு, அதில் இருக்கிற பூஜ்ஜியத்தை ரெண்டு பூஜ்ஜியத்தை எடுத்துருங்க, ரெண்டு தொகுதிகளில் தான் வெற்றி பெறும்னு வெளிப்படையாக சொல்கிறாங்க.
ஒன்றும் தப்பு இல்லை. அவங்கள தனியாக நின்று முதல்ல எத்தனை பூஜ்ஜியம் வாங்குறாங்கன்னு பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு பிடிச்சது பூஜ்ஜியம்தான். அதனால் அந்த அம்மா பூஜ்ஜியத்தை ரெண்டு எடுக்க எடுங்குது. அதில் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அந்த அம்மா டோட்டலாக பார்லிமெண்ட்டில் நின்றுது, என்ன ரிசல்ட் வந்தது? பூஜ்ஜியம். அவங்களுக்கு பிடிச்சது அதானே. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே அவங்களுக்கு பூஜ்ஜியம் தான் ரிசல்ட்டாக கொடுத்துருக்கு. எங்களை பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க. நாங்கள் ஓப்பனாக சொல்லிட்டோம், bjp admk அத்தனை கட்சியும் ஒன்று சேர்ந்து நில்லு, தெம்பு இருந்தால் நில்லு. எனக்கு எங்களுக்கு எங்கள் தலைவருக்கு அவரோட வேல்யூவும் அவர் கொண்டு வந்த ஸ்கீமோட வேல்யூவும் மக்கள்கிட்ட ரீச் ஆகிருக்கு. எங்களுக்கு அது போதும். நாங்கள் அதை வச்சு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஜெயிப்போங்கிறதுல உறுதியாக இருக்கோம்.
திமுகவுக்கு பாஜக எதிர்ப்பை தவிர வேற வேலையே இல்லை, வேற அரசியலே அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி seeman ஒரு கருத்து சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலேயே இதுவரைக்கும் இருந்த முதல்வர்கள்லேயே ஒரு மோசமான முதல்வர் ஸ்டாலின் தான் அப்படின்னு seeman சொல்கிறாரு.
ஒன்றும் தப்பு இல்லைங்க. அவர் வந்து சுதந்திர போராட்ட தியாகி, சுதந்திரத்துக்காக போராடிட்டு இருக்காரு. ஆனால் என்ன ஒன்று, தேசம் தெரியாமல் போராடுறாரு. அவர் கேட்குற சுதந்திரம் தமிழீழம். அவங்க அப்பா வாங்க விட்டுட்டு போயிட்டார். அதனால் அவர் போய் வாங்க வேண்டியது இலங்கையில். அந்த ஆளை பிடிச்சிட்டு வந்து விவரம் தெரியாமல் தமிழ்நாட்டில் விட்டானுவான். அந்த ஆள் தமிழ்நாட்டிலேயே தெரு தெருவாக சுற்றிக்கிட்டு எங்கேயோ கூட்டம் கொடுத்துன்னு போய் இங்கே தமிழ் ஈழத்தை அடைவோம் அடைவோம்னு போராடுறாரு. ஏன்னா இங்கே இருக்க எவனும் சுட மாட்டான், இங்கே எவனும் குத்த மாட்டான். அதனால் இங்கே சுற்றி திரிறாரு. அதனால் இதுக்கு மேலே அவருக்கு நாகரிகமாக பதில் சொல்ல முடியாது. நான் இவ்வளோ தான் நாகரிகமாக சொல்லலாம். அந்த சுதந்திர போராட்ட தியாகிக்கு தமிழ்நாட்டில் அரசியலில் வேலை இல்லை. ஆனால் அவர் மோசமான முதல்வரை இவரை பார்க்குறேன்னு சொன்னால் எங்கே முதல்வருக்கு வேணும் தான். அவருக்கு இது புரியணும். ஏன்னா எங்கேயும் ம ம மனசாட்சியோட மைக்கை பிடிச்சி வெயிலில் நின்று பேசின seeman அப்படியே மயங்கி விழுந்த உடனே உடனே முதலமைச்சர் ஃபோனை போட்டு, seeman எப்படி இருக்கீங்க, என்ன பிரச்சனை, நல்லா இருக்கா, இல்லை வண்டி அனுப்புவான்னு கேட்டார் பாருங்க. அதனால் மோசமான முதல்வர் இப்படி தான் இருக்கணும். ஜெயலலிதா மாதிரி இருக்கணும். ஒரு வருஷம் உள்ளே பிடிச்சி பிடிச்சி போட்டு முட்டி எலும்பு இடுப்பு எலும்பெல்லாம் உடச்சி விட்டு திருப்பி அனுப்பியிருக்கணும். நீ பண்ணுற வேலைக்கு, உன்னோட பயங்கரவாதத்துக்கு, நீ பேசுகிற பேச்சுக்கு பெரியாரை பேசுனதுக்கு, அண்ணாவை பேசுனதுக்கு, இங்கே இருக்கிற தலைவர்களை பேசுனதுக்கெல்லாம் உங்களை கொண்டு போய் உள்ளே வச்சுருந்தா ஆயில் ஃபுல்லாக உள்ளதாக இருக்கணும். அதெல்லாம் செய்யாதனால இந்த முதல்வர் அவர் பார்வையில் மோசமான ஆள் தான். நான் நான் இதுக்கு மேலே விளக்கம் சொல்ல விரும்பலை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருநூறு தொகுதிகளை கைப்பற்றணும்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. ஆனால் ஏற்கனவே இப்போ விசிகாலேருந்து ஆதவ் அர்ஜுனா ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை கொடுத்தாரு, திமுகக்கு எதிரான விமர்சனங்களை வைத்தார். அவர் கட்சியிலேருந்து நீங்கிட்டார், அவராகவே நீங்கிட்டார். இப்போ திரும்ப vanniyarasu அவர்கள் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் இருபத்தஞ்சு தொகுதிகளை vck கேட்கும்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதற்கு thirumavalavan அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு வெளிப்படையாக சொல்லிட்டாரு. கடந்த தேர்தலில் ஐந்து தொகுதிகள் வாங்கினாங்க, இப்போ இருபத்தைந்து தொகுதிகள் கேட்கக்கூடிய நிலைக்கு vck கேட்குறாங்க. இதெல்லாம் திமுக கூட்டணிக்கு ஒரு சிக்கல் தானே? தி
எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்குங்க. எங்கள் கட்சிக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இப்போ நான் ஒரு செய்தி தொடர்பாளர், நான் வந்து சொல்கிற கருத்து திமுக கருத்துன்னு தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க. என்னைய வந்து திமுகவோட செய்தி தொடர்பாளருங்கிறதால தான் பேட்டி எடுக்கவே என்னை விட்டு வரீங்க. ஆனால் எங்களில் ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடெலாம் இருக்குது. நாங்கள் அந்த கட்சி சட்டத்திட்ட விதிமுறைகளை மீறியெல்லாம் வர முடியாது. இப்போ எங்கள் தலைவர் வந்து அது அவரோட தனிப்பட்ட கருத்துன்னெலாம் சொல்ல மாட்டார். எங்களுக்கு அப்படிலாம் ஒரு கருத்தே கிடையாது. அதை வந்து நாங்கள் கட்சியில் என்னை முழுக்க இணைச்சிட்டு என் தலைவனோட கொள்கை, என் தலைவனோட பாலிசியில் நான் முழுக்க முழுக்க உடன்பட்டுட்டு பிறந்ததுலேருந்து இதை இதில் பாலிசியை ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ வந்து என்னோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்கிற அளவுக்கு இங்கே எங்களுக்கெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் அண்ணன் திருமா கட்சியில் எப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. அது அங்கே பாலிசின்னு ஒன்று இருக்கா, இல்லை பாலிசியே இல்லாத பாலிசியா, இல்லை எல்லாம் த சொல்லி சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் பேசுகிற கட்சியான்னு தெரில. இல்லை தலைவர் ஒருத்தர் தானா, இல்லை தனித்தனி தலைவர்களாங்கிறது எனக்கு தெரியலை. அதெல்லாம் நீங்கள் சொன்னவர்கிட்ட போய் கேட்கலாம்.
இல்லை கேட்பது அவர்களோட உரிமை தானே, இருபத்தஞ்சு கொடுங்கன்னு கேட்கறது உரிமை. திமுக
அதை வந்து அவங்க கட்சி தலைவர்கிட்ட போய் கேட்கணுங்க. யார்கிட்ட? அவங்க கட்சி தலைவர் அண்ணன் திருமா இருக்காரு, அவர்கிட்ட போய் தலைவரை செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டத்தில் போய் இந்த ஆட்டு நீங்கள் இருபத்தி தொகுதி கேட்கணும் தலைவர்னு சொல்லணும். அவர் தான் அதை பற்றி பதில் பதில் சொல்லணும். இதெல்லாம் இவங்களே வந்து சொல்லி சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் என்னோட இது அவர் தனிப்பட்ட முறையில் கருத்து, இவர் தனிப்பட்ட முறையில் கருத்து. எனக்கு கூட தாங்க ஆசை செத்து போன சிலுக்கு சுமிதா இன்னொரு தாட்டி கல்யாணம் பண்ணணுன்னு. நடக்கிற கதையா இதை நான் சொல்ல முடியுமா? இது இப்போ திமுக கருத்தா என்னோட சொந்த கருத்தா? நான் சொல்லவே இல்லை, அது வேறு விஷயம். பட் எனக்குன்னு ஒரு வரம்பு இருக்குது. நான் வந்து ஒரு பாலிசிக்குள்ளே இருக்கேன். என்னோடய பாலிசி திமுகன்னு ஒன்று இருந்தால் அது கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த திமுக தான் அடுத்த தலைமுறையை பாதுகாக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் அந்த கட்சியில் இருக்கேன். எனக்கு திமுக ஒன்று சேரனாலும் என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க, இப்படி அடுத்தடுத்த தலைமுறை இருக்குது பாருங்கள், அதுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு, அதுக்கெல்லாம் ஒரு சுகாதாரம், அதுக்கு ஒரு கல்வி, இதெல்லாம் கொடுக்குற இடத்துல ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு அரசியல் கட்சி திமுக. அதனால் நாங்கள் அந்த திமுகவோட கட்டுப்பட்டு ஒன்று இல்லைனாலும் உள்ளே இருப்போம். ஆனால் இப்போ அதெல்லாம் என்ன முடிவில் இருக்குது? அது ஒரு செயற்குழுவில் போய் அவர் அவங்க தலைவர்கிட்ட பேசணும். அதை பொதுக்குங்க பப்ளிக்கில் பேசுகிறாரோ அது யாருக்கு சொல்கிற கருத்து?
சகல கட்சிக்கும் சொல்கிறாரான்னு எனக்கு தெரியாது. அவர் எங்கிட்ட தான் சீட்டு கேட்குதுன்னா எங்கிட்ட தான் வந்து கேட்கணும். உங்ககிட்ட கேட்குறாருங்க, அவர் உங்ககிட்ட கேட்குறாரு இருபத்தஞ்சி தொகுதி கொடுங்கன்னு. அதை நீங்கள் பார்த்து ஏதாவது கொடுத்தா கொடுங்க, அதில் அவர் கருத்து சொல்கிற சுதந்திரம் எனக்கு இல்லை.
பழனிசாமி அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். இது ஒரு திறனற்ற அரசு அப்படிங்கிறாரு. குடியரசு ஊர்வலத்தில் தமிழக அரசு சார்பாக அந்த ஊர்தி பங்கேற்க முடியாத நிலை இருக்க, அதை கூட சரிவர கவனிக்க முடியாத அளவுக்கு தான் அந்த அரசு ஒரு திறனற்ற அரசாக இருக்கு.
ஊர்தி போல அது போலங்கிறத கவனிக்கலை, அதுதான் திறனற்ற அரசுன்னு இவர் முத்திரை குத்துனார்னா இவருக்கு எதுவுமே லாய்க்கலைன்னு அர்த்தம், இவருக்கு பார்வையே இல்லைன்னு அர்த்தம். சார் நாங்கள் நாங்கள் விளக்கமே கொடுக்குறோம், கொடுக்கல சார், அதை விடுங்க சார். நான் கேட்குறது பெஞ்சல் புயலில் ஆயிரம் பேர் செத்துருப்பான், நூறு பேர் சாவுறான், நாடே அழிவை நோக்கி பயணம் பண்ணுது. நாங்கள் ஒரு கண்டன தீர்மானம் போட்டுட்டு கேட்ட நிதி ஆறாயிரம் கோடி கேட்டோம், ரெண்டாயிரம் கோடி உடனடியாக கேட்டோம், பத்து பைசா அவன் கொடுக்கல. அதை எதிர்த்து நீ ஒரு கண்டன தீர்மானம் போட்டிருந்தீங்கன்னா உன்னை நான் மனுஷன் மதிக்கலாம். திறனற்ற அரசுன்னு அதில் ஊர்வலத்தில் வண்டி போல் அதை கவனிக்க தவறிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா இவர் ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு ஃபிட் ஆர் அன்ஃபிட். இவரோட அறிவு அவ்வளோதான். நாங்கள் என்ன கேட்குறோம், அம்பேத்கரை இவ்வளோ இழிவுபடுத்தி பேசுகிறார். யார் பேசுனது நாட்டில்? நேற்று நாங்கள் முத முதல்ல இதை கையில் எடுத்து அம்பேத்கருக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒன்று அதை கையில் எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொந்தளிக்கிற அளவுக்கு காலையில் பத்து மணிக்குலேருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இவர் எடப்பாடியோட ஸ்டாண்ட் என்னன்னு கேளுங்க, எதிர்கட்சி ஸ்டாண்டு. அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு புத்தகத்தில் பாதி பக்கத்தை தான் கொளுத்திட்டானுவோம். இப்போ அம்பேத்கரையே கொளுத்திட்டானுவோம் bjp. அதில் அமித்ஷா எவ்வளோ கேவலமாக பேசினார், உணர்வுபூர்வமாக யோசிச்சு பாருங்கள். அதில் அவர் ரொம்ப அழகாக சொல்கிறார், அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்கிறதுக்கு பதிலாக கும்பிட்ற கடவுளை வேணுங்கிறா கூட, கும்பிட்ற சாமியை கும்பிட்டா கூட உங்களுக்கு பிரயோஜனப்படும்னாரு. நான் என்ன திரும்பி கேட்குறேன், அப்படி தான் அமித்ஷாவுக்கு பதில் சொல்லுவோமே. நீங்கள் அம்பேத்கர் பேரை சொல்ல வேண்டாம், நீங்கள் யார் பேரை வேணாலும் கடவுள் பேரை சொல்லிக்கோ, ராமர் பேரை சொல்லு, முருகன் பேரை சொல்லு, எந்த கடவுளை பிடிக்குதோ அமித்ஷாவுக்கு சொல்ல சொல்லு. ஏன் கஜா புயலை தடுக்க வேண்டியதானே கடவுள் வந்து? இல்லை இப்போ வந்து பெஞ்சல் புயலை தடுக்க வேண்டியதானே கடவுள் வந்து? இப்போ அதுக்கெல்லாம் கடவுள் யூஸ் ஆக மாட்டார். ஆனால் அதுக்கு அறிவுபூர்வமாக யோசிச்சா அம்பேத்கர் எழுதி வச்ச சட்டத்திட்டம் இருக்குது பாருங்கள், அந்த சட்டத்தில் அதுக்கும் சேர்த்த ஒரு சட்டத்தையும் கொடுத்துருக்காரு, திட்டத்தையும் கொடுத்துருக்காரு. அதை ஒழுங்காக படிச்சுட்டு ஆப்ரேட் பண்ணியிருந்தா கூட கடவுள் பேரை சொல்லி பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அம்பேத்கர் பேரை சொல்லி அந்த புத்தகத்தை ஒழுங்காக படித்து நடைமுறைப்படுத்தியிருந்தா இந்த பெங்கல் புயலும் வராது, அங்கே கஜா புயலும் வந்திருக்காது. இல்லைன்னா அதை வந்தவனை காப்பாற்றுறதுக்கு அவரே வழிவகையை கொடுத்துருக்காரு. இன்றைக்கி பார், மாநில உரிமை பறி போயிடுச்சு, ஜிஎஸ்டியில் எல்லாம் அவன்கிட்ட போயிடுச்சு. இங்கே நம்ம வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் வருமானத்தெல்லாம் அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன்கிட்ட கையேந்தி நூறுரூவா கொடுன்னு நிற்கிறோம். இதுதான் நம்ம மாநில உரிமை. இது பேர் சுதந்திர இந்தியா. நாம் சுதந்திர நாட்டில் இங்கே வாழ்கிறோம். இதுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் இவர் ஆக்கப்பூர்வத்தை பற்றி வேறு இவர் பேசுகிறாரு. அம்பேத்கரோட புத்தகத்தை போய் எவனையாவது படிக்க சொல்லி இவரை காது கொடுத்து கேட்க சொல்லுங்கள். அவருக்கு படிக்க தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல். யார் இதுக்கு ஓட்டு போட்டது?
இதை யார் ஆதரித்தது? இந்த அறிவுள்ள edappadipalanisamy. அது ரொம்ப நியாயமான ஒன்றா. இன்றைக்கி வந்து இங்கே உட்காந்து நாங்கள்லாம் கோஷம் போட்டதுக்கப்புறம் அது குறித்து கருத்தே சொல்லலை. அம்பேத்கர் குறித்து ஒரு கண்டனம் தெரிவியான்னா அதுக்கு முடியாதுன்ட்டு போயிட்டார். இப்போ மறுபடியும் இப்போ ஒரு இஷ்யூ வந்து டங்ஷன் டங்ஷன் இஷ்யூ யார் காரணம்? அதில் என்ன மைன்ஸ் அண்ட் மினரலுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் ஒரு அமெண்ட்மெண்ட்டை அவங்க கொண்டு வரான். என்ன என்ன அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வரான்? ஏலம் விடுற அதிகாரம் இனி மாநிலத்துக்கு கிடையாது, ஒன்றிய அரசுக்கு இருக்குங்கிறான். அப்போ மாநில உரிமை பறிப்பதா இல்லையா? முதல்ல ஒன்று பார்ப்போம். எடப்பாடிக்கு மாநில உரிமைனால என்னன்னு தெரியல, அது பறிபோது என்ன ஏன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல தெரியல. ஏ பாதி பேருக்கு தெரியலங்க யாருக்கும். நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நிறைய பேர் ரொம்ப ஈஸியாக கடந்து போகிறாங்க. மாநில உரிமை பறி திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களுக்கு இதான் என் வேலை, ஆ ஒன்றா ஒன்றே புரியாத மாதிரி மாநில உரிமையை பறிக்கிறாங்க பாரு, இதான் அவங்களுக்கு வேலைன்னு ஒரு ஜென்ரலாக பேசுவீங்க. நான் திரும்பி உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். மாநிலத்துக்குன்னு ஒரு ஸ்டேட் லிஸ்ட்டுன்னு இருக்குது, கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு இருக்குது, சென்ட்ரல் லிஸ்ட் இருக்குது. இந்த கன்கரண்ட் லிஸ்ட்டை விட்டுரு, நீ ஸ்டேட் லிஸ்ட்டில் வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வர அதிகாரம் எனக்கு இருக்கா உனக்கு இருக்கா? அது எங்களுக்கு இருக்குது. மாநில பட்டியலில் போய் நீ சட்ட மாற்றத்தை கொண்டு வர, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? எங்களுக்கு அதிகாரமே இல்லை, மொத்தமாக பிடிங்கிட்டு போகிறேன்னு தான் அர்த்தம். இதை இந்த டங்ஷனில் நாங்கள் எங்கள் முதலமைச்சர் நான் ரிசைன் பண்ண கூட ரெடி வந்துட்டா, நான் இருக்கும் வரை அது வராது, இவ்வளோ பேசிட்டார்ல. அப்புறம் அதில் என்ன வெளில வந்து ஒரு கபட நாடகம். இந்த ஆளுக்கு புரியுதா? இல்லை புரிகிற மாதிரி நீ தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு நான் ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒன்று நீ கட்சியை காப்பாற்றிக்கணும் bjp ட்டேருந்து, இன்னொன்று உன் உன்னோட சொத்து பத்தை காப்பாற்றிக்கணும், உன் மந்திரிகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். இதுக்கு உனக்கு ஒரு படலமாக பாஜக தேவைப்படும். அவங்க எப்பயோ முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ கூட annamalai சொல்கிறார், அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை, தேர்தல் நெருங்கும் போது delhi என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு உடன்பட்டு போவோங்கிறாரு. என்ன அர்த்தம்? கடைசியில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு குட்டையில் ஊறுனா மட்டையாக இருப்பானுவோம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.